எனக்கு சொரியாசிஸ் பிரச்சனை இருக்குங்க மேடம்.
ஓகே, எவ்வளோ நாளாக இருக்குமா?
இந்த இது ஒரு அஞ்சு வருஷமா இருக்கு.
ஆ,
எனக்கு அது சொரியாசிஸ் தோல் ப்ராப்ளம்ன்ட்டு மருந்து எடுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் சரியாயிடுச்சுன்னு போயிட்டா, இப்போ பார்த்தா சொரியாசிஸ் மாதிரி இருக்குங்க.
சரிங்க. உடம்பு ஃபுல்லாகவே இருக்குங்களா?
ஆமாங்க மேடம். தலையிலேருந்து ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சு உடம்பு ஃபுல்லாக இருக்குது.
சரிம்மா. இந்த சொரியாசிஸ் ப்ராப்ளம் நீங்கள் லைஃப் லாங் வச்சுட்டே இருக்கணும், உடம்பு ஃபுல்லாக பரவ விட்டுட்டே இருப்பீங்க. இதுக்கு ரொம்ப நாள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு குறுகிய காலத்திலே இதுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்து ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே நிரந்தரமாகவே இந்த சொரியாசிஸ் நோய் சரி பண்ணிக்கலாம். வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. வாழ்நாள் ஃபுல்லாக இதுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துகிட்டே இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஏன்னா சொரியாசிஸ் நோயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடம்புலேயே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பரவக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உடம்பு ஃபுல்லாகவே சொரியாசிஸ் நோய் பரவும். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் சொரியாசிஸ் பரவாத இடம் அப்படின்றது எதுவுமே சொல்ல முடியாது. கண் இமையில கூட வந்து சொரியாசிஸ் பரவலாம். மூக்கு உள்ள, காது உள்ள, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே சொரியாசிஸ் கிருமி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவிட்டு தான் போகும். அப்போ இதை நிரந்தரமாக சின்னதாக இருக்கும் போதே நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். முதல்ல வந்து சொரியாசிஸ் அப்படின்றது வந்து தோலுக்கான பிரச்சனையே கிடையாது. வயிற்றினுள்ள சேரக்கூடிய அந்த கழிவுகள் தான், அதுதான் உங்களுக்கு உள்ளே இருந்து வெளியில் இருக்கக்கூடிய தோல் பிரச்சனையை வந்து ஜாஸ்தி பண்ணிகிட்டே போகும். முதல்ல வயிறை வந்து க்ளீன் பண்ணணும். வயிறு கழிவு நீக்கம் வந்து முதல்ல வந்து ரொம்ப முக்கியம். டெய்லி மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மோஷன் டைட்னஸ் ரொம்ப நாள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும், கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னாலும், தோல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியாது. முதல்ல மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி சொரியாசிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக உடம்பு ஃபுல்லாக பரவுனதுக்கப்புறமா நம்ம ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுத்த முதல் சிகிச்சையே வந்து கோலன் ஹைட்ரோதெரப்பின்னு சொல்லக்கூடிய கழிவு நீக்க சிகிச்சை தான். இந்த சிகிச்சை கொடுத்துட்டு தான் நம்ம ஃபுல் பாடிக்கும் ஆவி குளியல் கொடுத்து உள் மருந்துகளோடு சேர்ந்து நம்ம சொரியாசிஸை மூணு மாதத்துக்குள்ளே நிரந்தரமாக சரி பண்ணியிருக்கோம். இப்போ பத்து வருடம் ஆகியும் அவங்களுக்கு தோல் பிரச்சனை எதுவுமே வரலை. தோலுக்கான எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே அவங்க பத்து வருஷமாக எதுவுமே எடுத்துக்கல. ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்காங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் நேரில் வந்து இதுக்கான சிகிச்சை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஆம்பூர்லேயே நம்ம ஆர்ஜேஆர் மருத்துவமனையோட கிளை இருக்குது. நீங்கள் நேரில் போயிட்டு சோரியாசிஸ்க்குன்னு சிறப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை டானிக்கு, வெளிப்பக்கமாக தடவக்கூடிய ஆயில், குளியல் பொடி இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு வாரத்திலே கம்ப்ளீட்டாக அந்த தோல் உதிர்ந்து உதிர்ந்து கீழே விழுது பார்த்தீங்களா, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். ரெண்டு மாதம் முடிவில் தோல் வறட்சியெல்லாம் சரியாகி ஸ்கின்ல நல்லா ஷைனிங் வர ஆரம்பித்து ஸ்கின் கலரே கம்ப்ளீட்டாக மூணு மாதத்தில் மாறிடும். நார்மல் ஸ்கின் டோன் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலருக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே மாறிடும். லைஃப் லாங் பெர்மனெண்ட்டாக உங்களுக்கு சரி பண்ணிடலாம்.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என ஆறு மாநிலங்களில் நூற்றி இரண்டிற்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு கிளைகள். ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல், ஐந்து தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.